செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் மாவட்டத்துல ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு. இதுல 41 உயிர்கள் போயிருந்துச்சு. நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க. இது எதனால நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, தவெகவினுடைய 3வது பிரச்சார கூட்டம் வந்து கரூர் மாவட்டம் நடந்துச்சு. இந்த நேரத்துல 27,000க்கு மேல மக்கள் கூடியிருந்தாங்க. அந்த இடம் வந்து அந்த மக்களுக்கு தேவையான அளவுக்கு போதுமானதாக இல்லாததுனால அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டு போலீசார் தடியடி காரணமா ஆம்புலன்ஸ் இடையில போச்சு அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் சொன்னாங்க. இந்த பிரச்சனையின் காரணமா கூட்ட நெரிசல்ல 41 உயிர்கள் போயிடுச்சு. இதுல குழந்தைகள் உட்பட 41 உயிர்கள் போயிருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை முடிஞ்சு வீட்டு திரும்பி வந்திருக்காங்க. இந்த நேரத்துல தவெக தலைவர் வந்து உடனே வந்து சென்னை கிளம்பி வந்துட்டாரு, மக்களை போய் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சியினர் வந்து விமர்சித்துட்டு வந்தாங்க. பல கட்சியில சேர்ந்தவங்களும் போய் பார்த்து ஆறுதல் சொல்லி இந்த இறந்த குடும்பத்திற்கும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் போய் பார்த்துட்டு ஆறுதல் சொல்லி அவங்களால முடிஞ்ச பணத்தொகை உதவியை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட்ல இருந்து 10 லட்சம் 15 லட்சம் ஒரு முடிஞ்சவங்க 5 லட்சம் 2 லட்சம் நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுல 20 லட்சம் ரூபாய் வந்து தவெக வந்து நிவாரணம் மட்டும் வந்து ஒவ்வொருத்தரும் கொடுத்திருந்து இந்த பணத்தை கொடுத்துட்டு தவெகவினுடைய தலைவர் வந்து யாரையுமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சியினரும் விமர்சித்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல சென்னைக்கு மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. உங்க குடும்பத்துக்காக என்னைக்கும் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி, உங்களுக்கு எந்த ஒரு உதவியா இருந்தாலும் சரி, கல்வியா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், எந்த ஒரு உதவியா இருந்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து உறுதி கொடுத்திருக்காரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். இதுக்கு வந்து இந்த வழக்கு வந்து கோர்ட்ல இருக்கு. இதுல உச்ச நீதிமன்றம் வந்து என்ன உத்தரவிட்டிருக்குன்னா சிபிஐக்கு மாத்தி உத்தரவிட்டிருக்கு. அந்த சிபிஐ வந்து அவங்களுடைய விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. விசாரணை ஆரம்பிச்சு முதற்கட்ட விசாரணை வந்து கரூர்ல வந்து தொடங்கி இருக்கு. அது வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கிற நிலையில இப்போ வந்து சென்னையில இருக்கக்கூடிய பனையூருக்கு, அதாவது பனையூர்ல தவெகவினுடைய தலைமை அலுவலகம் இருக்கு. அங்க வந்து இரண்டாம் கட்ட விசாரணைக்காக வந்து ரொம்ப விரைந்து வந்திருக்காங்க சிபிஐ அதிகாரிகள். இன்னும் விசாரணை பண்ணல, பண்ணிதான் தெரியும் நமக்கு என்ன வந்து பண்ண போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.